செய்ய குறை சொல்லிட்டே இருக்காங்க, அது வேற சரி விடுங்க. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். அதாவது எப்படின்னா, கேள்வி பதில் என்பது எல்லாரும் இன்வால்வ் பண்ணும். ஆனா அதே நேரம் நாம என்ன நினைச்சிடக்கூடாது அப்படின்னா, இந்த கேள்விக்கெல்லாம் நமக்கு பதில் தெரியாது, பதில் சொல்ல முடியாது அப்படிங்கிற எண்ணம் மாணவர்களுக்கு வரக்கூடாது. இதான் இன்னைக்குண்டான சுதந்திர சிந்தனையாக நான் படித்ததை, நான் கற்றுக்கொண்டதை நீங்களும் கற்றுக்கொள்ள வேண்டும், நீங்களும் படிக்க வேண்டும் என்பதற்காக மாணவர்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா ஓதுற காலத்துல நிறைய கேள்வி கேட்க, நிறைய பதில் சொல்லணும். இந்த பாருங்க, இப்போ இத்தனை கூட்டத்துல வந்து பேர் என்னமா, அகமதா? அகமதுங்கிற பேருக்கு ச-, தகுந்த மாதிரி மிகவும் புகழுக்குரியவராக இன்ஷா அல்லாஹ் வருவார். அவர் பதில் சொன்னார் பார்த்தீங்களா? இவர் நினைச்சிருக்கலாம், என்னத்தை இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியுமா அப்படின்னு உங்களை யாருக்காச்சும் எண்ணம் இருந்தால் அதை மாத்திருங்க. எந்த கேள்விக்கும் கொஞ்சம் சிந்தனையை கசக்கினோம் என்றால் பதில் கிடைக்கும். ஆனா நாம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நாமெல்லாம் சொல்ல முடியுமா அப்படிங்கிற அந்த தாழ்வு மனப்பான்மை நம்மை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு செல்லாது. நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் நிறைவு செய்வேன். டாக்டர் சைலேந்திர பாபு உங்களுக்கெல்லாம் தெரியும், D I G, D G P, sorry D G P retired. அவர் வந்து மோட்டிவேஷன் ஸ்பீச்ல வந்து நம்பர் ஒன். இன்னைக்கு அவருடைய யூடியூப்ல நீங்க அடிச்சு பார்த்தீங்கன்னா, டாக்டர் சைலேந்திர பாபுன்னு அடிச்சீங்கன்னா அவருடைய ஸ்பீச் சும்மா லட்சக்கணக்கா வந்து விழும். நீங்க அதை படிச்சு பார்த்தாலோ அல்லது கேட்டு பார்த்தாலோ அவ்வளோ ஒரு மோட்டிவேஷனா இருக்கும், நமக்கு ஒரு உந்துதலா இருக்கும். அவர் ஒரு சமயம் என்ன செய்யறாரு, மோட்டிவேஷன் ஸ்பீச்சுக்காண்டி கூப்பிடும் பொழுது அவர் பேசல. பேசாம என்ன பண்றாரு, ஒரு புள்ளைய பேச சொல்றாரு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அந்த புள்ளை யார் அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு புள்ளை. இப்படி சொன்னா உங்களுக்கு புரியாது. இப்போ ஒரு கேள்வி கேட்கிறேன். கடந்த வருடம் டுவெல்த்ல அறுநூறுக்கு அறுநூறு மதிப்பெடுத்த மதிப்பெண் எடுத்த பிள்ளை யாரு தெரிஞ்சவங்க? பிள்ளைங்களுக்கு சொல்லணும். நந்தினி, வெரி குட், நல்லா ஞாபகம் வச்சிருக்காரு. இதுக்கு பரிசு கிடையாதுமா. நந்தினி, அதாவது அண்ணாமலையார் அரசு உதவி பெறும் பள்ளியிலே படித்த திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த நந்தினி என்ற பெண் அறுநூறுக்கு அறுநூறு மதிப்பெண் எடுத்தது நமக்கெல்லாம் தெரியும். அதுக்கப்புறம் நிறைய பாராட்டு, நிறைய பரிசீலிப்புலாம். இதெல்லாம் தாண்டி சைலேந்திர பாபு அப்ப கரண்ட்ல டிஜிபியா இருக்கிறார். அவர் கூப்பிடுறாரு தன்னுடைய அலுவலகத்துக்கு, சென்னை போகுது அந்த பொண்ணு. அந்த பொண்ணு போனோன்னுட்டு அதுக்கு வந்து தமிழ்நாடு காவல்துறை சார்பாக ஒரு பரிசை கிஃப்ட் பண்ணிட்டு, நீங்க இன்னைக்கு நெ-, நெட்ல அடிச்சு பார்க்கலாம். அப்ப எல்லாரும் சொல்றாங்க, நிருபர்கள் நிறைய பேர் நிக்கிறாங்க, எல்லாரும் இருக்காங்க, அவங்க பெற்றோர்கள் இருக்காங்க, ஆசிரியர்கள் இருக்காங்க, தலைமை ஆசிரியர் வந்திருக்காங்க. அந்த மாதிரி வந்து எல்லாரும் நிற்கும் பொழுது, சார் நீங்க ஏதாவது பேசுங்க அப்படின்னு சொன்னோன்னுட்டு அவர் சொல்றாரு, இன்னைக்கு நான் பேசக்கூடாது, இந்த பொண்ணு தான் பேசணும் அப்படின்னு சொல்றாரு. பத்திரிகைக்காரருக்குலாம் ஒரே ஆச்சரியம். சரி, நீங்க யாரும் கேள்வி கேட்க வேண்டாம், நான் கேள்வி கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி சைலேந்திர பாபு அந்த பொண்ணுகிட்ட மைக்கை கொடுத்துட்டு கேட்கிறாரு, ஏமா அறுநூறுக்கு அறுநூறு மதிப்பீடுங்கிறது நினைத்து பார்க்க முடியாத ஒரு வெற்றி. ஏன்னா தமிழ்ல ஹண்ட்ரட் எடுத்தது மாநிலத்திலே மூன்றே பேர் தான், அதுல நீ ஒரு புள்ள அப்படின்னு சொல்றாரு அவர். சொல்லிட்டு இந்த வெற்றி உனக்கு எப்படி சாத்தியமானது, இதான் கேள்வி. இந்த வெற்றி உனக்கு எப்படி சாத்தியமானது? மூணு பதில் சொல்லிச்சுங்க அந்த பொண்ணு. அம்மா, உண்மையிலே நம்ம ஒவ்வொருவருக்கும் அந்த பதிலை வந்து மனசுல வைக்கணும், குறிப்பா மாணவர்கள். முதல் பதில் என்ன சொல்லி தெரியுமா? நினைச்சு பார்க்க முடியாத பதில். சைலேந்திர பாபு நிறைய சொல்லுவாரு, நான் பேசியிருந்தால் கூட இந்த அளவுக்கு மோட்டிவேஷன் இருக்குமான்னு தெரியல, அந்த பொண்ணு அவ்வளவு அருமையா பேசுச்சு அப்படின்னு சொல்லுவாரு. முதல் பதில் என்ன சொல்லி தெரியுமா? ஏமா நீ அறுநூறுக்கு அறுநூறு மதிப்பெண் எடுத்த? ஹஸ்ரத் ஒரு அஞ்சு நிமிஷம் முடிஞ்சு, நடுவர் அவர்களே பத்து மணிக்கு இன்ஷால்லா முடிச்சிருவேன்.
ஏமான்னு கேட்டீங்களே, எப்படி எப்படின்னு தானே கேட்குறாங்க. ஏமா எடுத்தேன்னு கேட்ட மாதிரி இருக்கு.
இல்ல ஏமானா எப்படிமா எடுத்தேங்கிறோடைய ஷார்ட் ஃபார்ம் தான் ஏமா. இதெல்லாம் விளக்க முடியுமா ஹஸ்ரத்? எப்படிமா எடுத்த ஹஸ்ரத் சொன்ன மாதிரி எப்படிமா எடுத்த அப்படின்னு கேட்ட உடனேட்டு அழகா சொல்லுச்சு அந்த பொண்ணு, முதல்ல நான் வந்து என் குடும்ப சூழ்நிலை தான் என்னை இந்த மாதிரி உந்துச்சு அப்படின்னு சொல்லுச்சு. குடும்ப சூழ்நிலைன்னா அவ அப்பா வந்து ஒரு கார்பெண்டர், அவ அம்மா வந்து ஹவுஸ் மேக்கர். கார்பெண்டர்னா இந்த தச்சு வேலை செய்யக்கூடியவர். என்னுடைய அம்மா வந்து ஹவுஸ் மேக்கர். என்னுடைய நிலைமையை பார்த்து ரொம்ப ஏழ்மையான நிலைமை, நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், எங்க அப்பா கஷ்டப்படுறாரு, எங்க அம்மா கஷ்டப்படுறாரு, என் குடும்ப சூழ்நிலையை மாற்ற வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்தேன். அப்ப எனக்கு ஒண்ணு தெரிஞ்சு, நாம நல்லா படிச்சு டேலண்டா வெளியே வந்தோம்னா நம்ம குடும்ப நிலை மாறும் என்று நான் நினைத்தேன். முதல் பதில் அது சொல்லுது. டுவெல்த்ல ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் எடுத்த உடனே அதுக்கு வந்த பரிசு தொகையினுடைய மொத்தம் எவ்வளவு தெரியுமா? இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய். ரிசல்ட் வந்து அன்னைக்கே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாயை பல தொண்டு நிறுவனங்கள் அறிவிச்சது. டுவெல்த் மார்க் அப்புறம் அது எங்க படிக்கணும், அது கடைசி வரைக்கும் என்ன படிக்க போகுது, எல்லாவற்றையும் ஒவ்வொரு கல்வி நிறுவனம் பொறுப்பெடுத்துக் கொண்டது. இன்றும் கோயம்புத்தூர்ல ஒரு கல்வி நிறுவனத்துல சிஏ படிச்சிட்டு அந்த பொண்ணு. அதெல்லாம் தனி விஷயம். அது சொல்லுது, நான் ஏன் ஹண்ட்ரட் அந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் எய்ம் பண்ணேன் அப்படின்னா, எல்லாரும் என்னை திரும்பி பார்க்க வச்சா என் குடும்ப நலம் முன்னேறும், அதனால தான் நான் வந்து படிச்சேன்னு சொல்லிட்டு சைலேந்திர பாபு விடலைங்க. சரிம்மா, இது எல்லா பிள்ளைங்களும் நினைக்கிறதே, எல்லா ஏழ்மையான பிள்ளைகளும் நினைக்கிறதே, உன்ன மாதிரி எல்லா பிள்ளைங்களும் நினைச்சுதானே இருக்கும், ஆனா யாராலையும் சாதிக்க முடியல, இன்னும் நீ சாதனை பண்ணதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்க. ரெண்டாவது கேள்வி, அவர் எங்க வர்றாரு அப்படின்னா, விஷயத்தை உலகத்திற்கு சொல்ல சொல்கிறார் அந்த பொண்ணிடம், அப்படிதானே? ரெண்டாவது அந்த பொண்ணு சொல்லுது, ஆமா சார், முதல்ல என் குடும்ப சூழ்நிலை, அதை நான் உயர்த்த வேண்டும் நினைத்தேன். ரெண்டாவது என்ன அப்படின்னா, எனக்கு கொடுத்த மோட்டிவேஷன் என்னுடைய தலைமை ஆசிரியர், தன்னுடைய பக்கத்துல தலைமை ஆசிரியர் அறிமுகப்படுத்த, என்னுடைய தலைமை ஆசிரியர் என்னை ஊக்கப்படுத்தினார். அடுத்து என்னுடைய பெற்றோர்கள் முதுகெலும்பாக இருந்தார். நான் விழித்து படிக்க வேண்டும் என்பதற்காக என்னுடைய தாயார் மூன்று மணிக்கு அலாரம், எங்க வீட்டில் வசதி இல்லை, அலாரம் வசதி இல்லாத சமயத்தில் எங்க அப்பா எங்கோ இருந்து வாங்கி வந்த அலாரத்தை வைத்து மூன்று மணிக்கு நான் எழுந்திருத்தால் இரண்டரை மணிக்கு எனது தாயார் டீ போட்டு ரெடியா வச்சிருப்பாங்க, பொண்ணு டுவெல்த்துக்கு ரெடி ஆகுதுன்னு சொல்லிட்டு.
அந்த உந்துதல். அடுத்து என்னுடைய ஆசிரியர்கள், ஒவ்வொரு ஆசிரியரும் சயின்ஸு, தமிழ், மேக்ஸு, என்ன பிசிக்ஸ், எல்லா ஆசிரியரும் தனித்தனியாக இடத்துல வந்து, அம்மா உன்ட்ட நல்ல டேலண்ட் இருக்கு, விட்டுறாத, அது அருமையான வாய்ப்பு, அருமையான வாய்ப்பு. நம்ம பாஷையில சொல்றாண்டா, மந்திக் நடத்தக்கூடிய ஆசிரியராக இருந்தாலும், தப்சீர் நடத்தக்கூடிய ஆசிரியராக இருந்தாலும், நஹு நடத்தக்கூடிய ஆசிரியராக இருந்தாலும், ஒரு மாணவன் டேலண்ட் ஆனவன் அப்படின்னா எப்பா நல்ல படி, நல்ல படி, நல்ல படி அப்படின்னு மோட்டிவேஷன் பண்றாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி என்னை வந்து என்னை சுற்றி இருப்பவர்கள் உந்து சக்தியாக இருந்தார்கள். அதனால் என்னால் சாதிக்க முடிந்தது. எப்படியாச்சும் விட்டுருக்கலாம், சைலேந்திர பாபு விடலாமே. சரிம்மா, இது எல்லா டீச்சர்ஸும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் சொல்றது தானே. ஒரு கிளாஸ்ல ஒரு ஆளை மட்டும் பார்த்து இப்போ முஜிபுஸ் மந்திக்கு நடத்துறாங்கன்னா மந்திக்கு நல்லா படிக்கிறவங்க மட்டுமா எப்ப நல்லா படின்னு சொல்லுவாங்க, சொல்ல மாட்டாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அந்த எப்ப நல்லா படிங்கப்பா, உங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் தானே சொல்றாங்க. ஆனா எல்லாரும் வரலையே, நீ மட்டும் தானே வந்திருக்க, இன்னும் என்ன காரணம் நீ வந்ததுக்கு அப்படின்னு கேட்கிறேன். இந்த பேட்டியை படிச்சு பாருங்க, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நான் இதை அத்தனையும் எடுத்துட்டு ஒரு இடத்துல முறைப்படி அழைப்பு வந்தா பேசணும்னு நினைச்சிருந்தேன். ஆனா என்றைக்குமே மனாருல் ஹுதா மாணவர் மன்றம் முறைப்படியும் அழைப்பும் நிறைவாகவும் மனசு நிறைவா இருக்கும். அது நம்முடைய மண்டலத்துடைய அற்புதமான பண்பு. ஆரம்ப காலத்திலிருந்து நாங்க பார்க்கிறோம். இடையில ஒரே ஒரு வாட்டி எங்கள் இமாம்களுக்கு அழைப்பில்லை என்பதற்காக கௌரவ தலைவரிடம் உரிமையோடு நான் சண்டை போட்டேன். அப்போ அவங்க அசராஜ் தான் கௌரவ தலைவராக இருந்தாங்க. ஹசரத் என்ன ஹசரத் மன்றத்துல வந்து வழக்கம் போல மறந்துட்டாங்க, ஒரு அழைப்பு இல்லைன்னு சொன்னிட்டு ஹசரத் ரொம்ப கோவப்பட்டு அந்த மனாருல் ஹுதா மாணவ மன்ற பொறுப்பாளர்களை திட்டினாங்க. அவங்க இந்த காலம் இந்த காலம் விட்டாங்க, அது ஒரு விஷயம். ஆனா திட்டி நம்ம வந்து இமாம்களை அழைக்கணும்னு சொன்னதுக்கு அப்புறம் முறைப்படி உண்டான அழைப்பு நிறைவாகவும் இருக்கும். இன்று வரை அது தொடர்கிறது. இன்ஷா அல்லாஹ் கியாமத் நாள் வரை தொடரட்டும். அப்போ இந்த பேச்செல்லாம் ஒரு இடத்துல பேசணும்னு நினைச்சேன். சரி, நசீபுல என்ன செய்ய முடியும், அது உங்க எங்கனாலும் பொருத்திக்கங்க, அவ்வளவுதான். அப்ப என்னாச்சு அப்படின்னா, ரெண்டாவது அவர் விட மாட்டேங்கிறார் சைலேந்திர பாபு. இது எல்லாரும் தெரிஞ்சது தானமா, எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் எல்லா டீச்சர்ஸும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் சொல்றது தானமா, இன்னும் என்ன நீ இப்படி வாங்கினதுக்கு? ஏன்னா சூப்பர் மார்க் இல்ல, யாருமே எடுக்காத மார்க், இதுவரைக்கும் தமிழகம் சந்திக்காத மார்க், இன்னும் சொல்லுமா தானே. அந்த பொண்ணு வெக்கப்பட்டுக்கிட்டே கடைசியா ஒண்ணு சொல்லுச்சுங்க, அதுதாங்க மாணவர்களுக்கு தேவை, உங்களுக்கு மட்டும் இல்லை எங்களுக்கும் தேவை, எங்களுக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் தேவை அப்படிங்கிறத சொல்லி நான் நிறைவு செய்தேன். ஒரு பக்கம் குடும்ப சூழ்நிலை உயர்த்த வேண்டும் என்று நினைத்தேன், ஒரு பக்கம் டீச்சர்ஸ் உடைய மோட்டிவேஷன் உயர்த்த வேண்டும் என்று நினைத்தேன், மூணாவது இதெல்லாம் தாண்டி நான் விடா முயற்சி செய்தேன். என்னால் முடியும் என்று என்னை நான் நம்பினேன். அந்த நம்பிக்கைக்கு தூண்டுகோலாக ராப்பகலாக கஷ்டப்பட்டு படித்தேன். அதனால் என்னால் சாதிக்க முடிந்தது என்று சொன்னவுடன் சைலேந்திர பாபு மட்டும் கை தட்டுவாரு. அதற்கப்புறம் நிருபர்கள்லாம் கை தட்டுறாங்க, அதுக்கப்புறம் தலைமை ஆசிரியர் கை தட்டுறாங்க, அங்குள்ள அத்துணை பேரும் கை தட்டி நிறைவு பெற்றது அந்த விழா. இங்கே நான் சுதந்திர தின செய்தியாக என்னுடைய அருமை செல்வங்களுக்கு நான் சொல்லிக் கொள்வேன். ஓதுற காலத்துல முஜீபுக்கு ஒரு பேர் உண்டு, அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, நான் அதை கேள்விப்பட்டிருக்கேன். குதிரைன்னு பேரு ஹசரத்துக்கு. ஏன்னா ஓடிக்கிட்டே இருப்பாங்க. குதிரைன்னு ஏன் பேர் வச்சாங்க அப்படின்னா, குதிரை இருக்குல்ல, யாரையும் முந்த விடாது. பாத்திருக்கீங்களா? அவர் ஓதுற காலத்துல அவரை யாரும் முந்ததே கிடையாது. ஒரே ஒரு வாட்டி நான் பா கூட மார்க் எடுத்தேன்னு சொல்லி என்கிட்ட அவ்வளோ சண்டை போட்டார். இந்த ஒரு வாட்டி தான் மாசத்துல ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு சமயத்துல எடுத்துட்டேங்கிறதுக்காண்டி இது சரியா திருத்தலாம் சண்டை போட்ட வரலாறுலாம் உண்டு, அது வேற விஷயம். ஆனா ஓதுற காலத்துல அசரத்துக்கு பேரு குதிரைன்னு பேரு. ஏன்னா குதிரையா தான் இருந்தாங்க, யாரும் அவரை முந்தியது கிடையாது. அப்ப என்ன முயற்சி, தன்னம்பிக்கை. இதை நீங்கள் ஒவ்வொருவரும் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் இந்த இடம் மாத்திரமல்ல கண்ணியமானவர்களே, என்னுடைய அருமை செல்வங்களே, உங்களை நீங்க நம்புங்க, நம்மாலே முடியும் அப்படின்னு எந்த அந்த அகமதுங்கிற பையன் எப்படி நினைச்சு சொல்லி அஸ்ராஸ்ல பரிசு வாங்க இருக்கிறானோ அந்த அற்புதமான அந்த அகமது போன்று நம்மாலும் முடியும். எந்த கேள்வி வேண்டுமானாலும் வரட்டும், எந்த பாடம் வேண்டுமானாலும் ஆசிரியர் நடத்தட்டும், நாமும் விளங்குவோம், நாமும் படிப்போம். என்னை என்னுடைய குடும்ப சூழ்நிலையை உயர்த்தும், என்னை என்னுடைய ஆசிரியர்கள் உயர்த்துவார்கள். இதை தாண்டி என்னுடைய தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் சமூகத்தில் ஒரு உயர்ந்த இடத்திற்கு செல்வதற்கு ஒரு வழியாக அமையும் என்று நாம் ஒவ்வொருவரும் நினைத்துக் கொண்டால் இந்த நாள் மாத்திரமல்ல, இனி வரக்கூடிய எல்லா சுதந்திர தினமும் நமக்கு நல்லதாகவே அமையும். அப்படி அமையட்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் பிரார்த்தித்தவனாக வாய்ப்பு தந்த மனார் உதாக்கும் ஆசிரியர் பெருந்தகைகளுக்கும் மற்றும் இந்த கல்லூரியினுடைய முதல்வர் அவர்களுக்கும் நன்றி தெரிவிப்பவனாக கௌரவ தலைவருக்கு ஸ்பெஷலாக நன்றி சொல்லணும். ஏன்னா போன் போட்டு பாசத்தோடு அழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான கௌரவ தலைவர் கிடைச்சிருக்கிறாரு. போன் போட்டு வரியா வரலையா, பேரை தூக்குவான்னு கேட்கிறாரு. இல்லப்பா வந்துருவோம்ப்பா அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன். அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து நான் நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அலை.